சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பேன் இந்தியா கலாச்சாரம் சமீப காலமாக அதிகரிச்சுட்டு வருதுங்க. முன்னாடியெல்லாம் தமிழ் படங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே ரிலீஸ் ஆகிட்டு இருந்துச்சுங்க. அந்த படம் ஹிட் ஆச்சு அப்படின்னா அதை டப் பண்ணி தாங்க மற்ற லாங்குவேஜ்லலாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரே டைமில் தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தின்னு அந்தந்த லாங்குவேஜில் பேன் இந்தியா படங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியெல்லாம் ஒரு படம் ஷூட்டிங் முடிஞ்சிச்சுன்னா அப்படின்னா டைரெக்டாக அதுக்கு ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய படம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆடியோ லான்ச் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் படம் டைரெக்டாக தியேட்டரில் ரிலீஸ் ஆகுங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டாவை பிச்சு போட்ட மாதிரி ஒரு படத்தோட ட்ரெய்லர் தனியாக, டீசர் தனியாக, அந்த படத்தோட பாட்டு ரிலீஸுங்கிற பேரில் ஃபஸ்ட்டு சிங்கிள் தனியாக, செகண்ட் சிங்கிள் தனியாக. அது மட்டும் இல்லைங்க, லோகேஷ் கனகராஜ் வந்ததுக்கப்புறம் படத்தோட டைட்டில் ரிவீல் பண்ணுறதுக்கே தனியாக ஷூட்டிங் நடத்தி அதை ஒரு வீடியோ, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ட ஃபஸ்ட்டு டேவோட வியூஸ் எவ்வளோ போகுது அப்படின்னு, யார் டாப்பில் வர்றா அப்படிங்கன்னு ஒரு பெரிய சண்டையே டாப் ஹீரோஸோட ஃபேன்ஸுக்கு மத்தியில் போயிட்டு தாங்க இருக்குது. இதுக்கு அடுத்த லெவலில் போய் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் டே கலெக்ஷனில் யார் கெத்துன்னு ஒரு சண்டையும் போயிட்டு இருக்குதுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோஸில் ஒரு இந்தியன் ஃபில்மு ரிலீஸ் ஆகி ஃபஸ்ட் டே வசூலில் சாதனை படைச்ச டாப் டென் படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டை நம்ம டிசைனிங் ஆர்டரில் தான் பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் பத்தாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாலிவுட் பாஷா அப்படின்னு சொல்லக்கூடிய ஷாருக் கானும் தீபிகா படுகோனும் நடிப்பில் வெளிவந்த பதான் படங்க. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் மட்டும் நூற்றி ஆறு கோடிங்க. இந்த லிஸ்ட்டில் ஒன்பதாவதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரன்பீர் கபூர், ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் வெளிவந்து பல விமர்சனத்தையும் பல சர்ச்சைகளையும் ஃபேஸ் பண்ண அனிமல் திரைப்படங்க. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் மட்டும் நூற்றி பதினாறு கோடி. இந்த லிஸ்ட்டில் நம்ம எட்டாவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சங்கரோட அசிஸ்டண்ட்டான அட்லி டைரக்ஷனில் ஷாருக் கான், நயன்தாரா நடித்து வெளியான ஜவான் திரைப்படம். இந்த படத்தோட முதல் நாள் வசூல் மட்டும் நூற்றி இருபத்தொம்போது கோடிங்க. இந்த லிஸ்ட்டில் ஏழாவதாக இடம் பிடிச்சிருக்கிற படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா ஸ்டாரான பிரபாஸ் நடித்து வெளியான சாஹோ திரைப்படம். பெரிய எக்ஸ்பெக்டேஷனுக்கு மத்தியில் வெளிவந்த இந்த படத்தோட முதல் நாள் வசூல் மட்டும் நூற்றி முப்பது கோடிங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் ஆறாவதாக இடம் பிடிச்சது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் இந்த டாப் டென் லிஸ்ட்டில் இடம் பிடிச்சி பாலிவுட் சினிமாவோட மானத்தையே காப்பாற்றின ஒரே ஒரு தமிழ் படமான தளபதி விஜயன் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் பெரிய எதிர்பார்க்க இடையில போன வருஷம் அக்டோபரில் ரிலீஸ் ஆன லியோ திரைப்படங்க. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் மட்டும் நூற்றி நாற்பத்தி மூணு கோடி. இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்து அஞ்சாவது இடத்துல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரபாஸோட படம் தாங்க, சலார் திரைப்படம். இந்த படத்தில் பிரபாஸ் பார்த்தீங்கன்னா அவரோட சேர்ந்து பிருத்திவிராஜும் நடிச்சிருப்பாருங்க. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி. இந்த லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு விஷயம் கண்டிப்பாக தோணியிருக்குங்க. பொதுவாக சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட்லாம் நம்புற மாதிரியே இருக்காதுங்க. ஒருத்தர் எப்படி அவ்வளோ பேரை அடிக்க முடியும்னு ட்ரோல் பண்ணிட்டு தாங்க இருந்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் தாங்க. அதே மாதிரி எல்லாத்தையுமே ஒருத்தனை வந்து பல பேரை அடிக்கக்கூடிய சப்ஜெக்ட் தாங்க. ஆனால் இந்த டைம் ஏனோ ட்ரோல் பண்ணாமல் மக்களாகிய நம்ம எல்லாரையுமே ஏற்றுக்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்களோட மனசை கவர்ந்த ஒரு ஆக்ஷன் படம் தான் kgf படம். அந்த படத்தோட பார்ட் டூ தான் இந்த இந்த நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இருக்குங்க. இந்த படத்தோட முதல் டே வசூல் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தொம்போது கோடிங்க. இப்போ நம்ம இந்த லிஸ்ட்டோட டாப் த்ரீக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி அறுநூறு கோடி பட்ஜெட்டில் பிரபாஸ், தீபிகா படுகோனே, அமிதாப் பச்சன், கமலஹாசன் ஒரு பெரிய ஸ்டார் கேஸ்டோட ரிலீஸ் ஆகி க கலவையான விமர்சனத்தை பெற்றிருக்கிற தேட்டரில் இன்னுமே ஓடிட்டு இருக்கிற கல்கி two eight nine eight A D தாங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் மட்டும் நூற்றி எண்பது கோடிங்க. அடுத்து பிரபாஸை தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் ஒரு பேன் இந்தியா ஸ்டாராக பிரபலமாக்குறதுக்கு விதை போட்ட படமான பாகுபலி படத்தோட பார்ட் டூ தாங்க இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் மட்டும் இரநூத்தி பதினேழு கோடிங்க. இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோங்க. இந்த எல்லா படத்தையுமே ஓரங்கட்டி ஃபஸ்ட் டே வசூலில் பயங்கரமாக கல்லா கட்டி லிஸ்ட்டில் டாப் இடத்த பிடிச்சிருக்கிற படம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆர் தாங்க. எஸ் எஸ் ராஜமௌலி டைரக்ஷனில் ராம் சரண் ஜூனியர் என்டிஆர் நடித்து இந்த படத்தோட முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி மூணு கோடிங்க. இந்த டாப் இந்த பத்து ஃபிலிம்ஸில் எந்த படம் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸை பார்க்குறக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோஸுக்கு மோட்டிவேஷனாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.